வணக்கம் மக்களே, சிங்கிள் ஓனர்ல 2019 மாடல் வண்டி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இது வரைக்கும் showroom service record. So Honda அமேஸுங்க, 2019 diesel வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஸோ ஹோண்டா அமேஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு செடன் டைப் வண்டி, ஒரு 5 பேர் போகலாம், நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு BMW ஆடி அந்த ரேஞ்சுக்கு இதோட இன்டீரியர் இருக்கும். என்ஜின் கண்டிஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லெவலில் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் மெயின் ரோட்டில் நம்ம ஆவின் பாலத்துலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்கள் ஷோரூம் இருக்குது. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஹோண்டா அமேஸ் சிங்கிள் ஓனர் வண்டி, சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லா டீட்டெயிலுமே வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கோம். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN01 வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா ஷோரூம் கண்டிஷனுங்க. 2019 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நீங்கள் இந்த வண்டி புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களும் இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். அப்படியே ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான். ஸோ ஹோண்டா அமேஸுங்க, வண்டியாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 60லேருந்து 70% இருக்கும். ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஷோரூம்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ சீட் கவர்ஸ் பாருங்கள், என்னமா சீட் கவர்ஸ்னு வேறு லெவல் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும். வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, அருமையான வண்டிங்க. மைலேஜ் வேறு லெவலில் கொடுக்கும். அதே மாதிரி ஹோண்டா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த சவுண்டே இருக்காது, இன்ஜின் நாய்ஸ் அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வண்டி வேறு லெவலில் இருக்குது. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. சும்மா தக தகன்னு இருக்குது. வண்டி என்ன குவாலிட்டி பாருங்கள். ஸோ ஐடி டெக் இன்ஜினோட வந்துடும். ஹோண்டாவோட ரொம்ப ஃபேமஸான இன்ஜினு. ஸோ இது ஒரு சடன் டைப் வண்டி, அதனால் பூட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பூட்டாக இருக்கும். வண்டியோட பூட் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூட்னு, ஒரு 2 பேர் படுத்தே தூங்கலாம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். சூப்பரான வண்டிங்க ஹோண்டா அமேஸ். நீங்கள் புது வண்டி வாங்க நினைக்கிறவங்க இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி, சும்மா வேறு லெவலில் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். ஸோ வேறு லெவலில் வண்டிங்க. மைலேஜ் தான் நல்ல மைலேஜ் கொடுக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. 2 ஏர் பேக்கு, இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். 79,000 kilometre showroom service record.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க, சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு. ஸோ பவர் விண்டோ பாருங்க, பவர் விண்டோலாம் உங்களுக்கு பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும், சும்மா வேற லெவலில் இருக்கு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,20,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வெறும் 1 லட்சம் முன்பணம் கட்டுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.